மதுரை மாவட்டம் மேலூரில் டங்ஸ்டன் கனிமம் எடுப்பதற்கு ஆய்வுடன் இணைந்த சுரங்க குத்தகை உரிமம் வழங்குவதற்கு கடந்த ஜூலை மாதம் இருபத்தி நான்காம் தேதி ஏல அறிவிப்பை வெளியிட்டது. கடந்த நவம்பர் மாதம் ஏழாம் தேதி வேதாந்தாவின் துணை நிறுவனமான இந்துஸ்தான் ஜிங்க் லிமிடெட் நிறுவனத்தை தகுதியான நிறுவனமாகவும் தேர்வு செய்தது. இந்த நிலையில் உள்ளூர் மக்கள் இந்த சுரங்கத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து போராட்டங்கள் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து இதற்கு காரணம் மத்திய அரசுதான் என எப்போதும் போல கையை காட்டியது ஸ்டாலின் அரசு. இந்த சூழலில் லண்டனில் இருந்து திரும்பியுள்ள பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை திமுகவின் இரட்டை வேடத்தை தோலுரித்து காட்டியுள்ளார். தமிழகம் வந்திறங்கிய சில நிமிடங்களில் டங்ஸ்டன் சுரங்கம் அமைப்பது குறித்து ஒரு அறிக்கையை தனது சமூக வலைதள பக்கத்தில் வெளியிட்டுள்ளார். அதில் கூறியுள்ளதாவது, கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அக்டோபர் பதினெட்டு அன்று the new Indian express ஊடகத்தில் வெளிவந்த செய்தியின்படி மதுரையில் டங்ஸ்டன் உலோகம் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாகவும் அதற்கான சுரங்கம் அமைக்க தமிழக அரசு மத்திய அரசின் அனுமதி கோரி இருப்பதாகவும் தமிழக கனிம வள துறையின் உயரதிகாரி ஒருவர் தெரிவித்திருப்பதாக கூறப்பட்டிருந்தது. மத்திய அரசின் சுரங்கத்துறை நேற்றைய தினம் வெளியிட்டுள்ள அறிக்கையின்படி கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பிப்ரவரி மாதம் மதுரையில் டங்ஸ்டன் கண்டுபிடிக்கப்பட்டுள்ள பகுதியில் சுரங்கம் அமைக்க ஒப்பந்த புள்ளி அறிவிப்பதற்கு முன்பாக தமிழக அரசு கொடுத்த குறிப்புகள் நடைமுறைப்படுத்தப்பட்டன என்றும், ஒப்பந்த புள்ளி வெளியிட்ட பிப்ரவரி மாதம் முதல் ஒப்பந்தம் வழங்கப்பட்ட நவம்பர் ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரையிலான பத்து மாதங்கள் தமிழக அரசு இந்த ஒப்பந்தத்தை குறித்தோ சுரங்கம் அமைக்க எதிர்ப்பு தெரிவிக்கவோ மத்திய அரசை தொடர்பு கொள்ளவில்லை என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மதுரையில் டங்ஸ்டன் சுரங்கம் அமைக்க மத்திய அரசை கோரியதும் திமுக அரசுதான். சுரங்கம் ஒப்பந்தம் வெளியிட குறிப்புகள் கொடுத்ததும் திமுக அரசுதான். கடந்த பத்து மாதங்களாக இது குறித்து வெளியில் தெரியாமல் மறைத்து வைத்திருந்த திமுக அரசு தற்போது எதிர்ப்பு வருவதும் இது குறித்து தங்களுக்கு எதுவுமே தெரியாதது போல நாடகமாடுகிறது. இதே மதுரை அரிட்டாப்பட்டி பகுதியில் தமிழக அரசின் டாமின் நிறுவனம் இரண்டாயிரத்தி எட்டு முதல் முப்பது ஆண்டுகளுக்கு நாற்பத்தி ஏழு புள்ளி மூன்று ஏழு ஹெக்டேர் நிலத்தில் கிரானைட் சுரங்கம் அமைக்க குத்தகை பெற்றுள்ளதையும், தற்போது டாமின் நிறுவனம் தனது குத்தகை உரிமத்தை திருப்பி கொடுத்துள்ளதையும், மதுரை அரிட்டாப்பட்டி மீனாட்சிபுரம் கிராமங்களில் மொத்தமுள்ள இருபது புள்ளி ஒன்று ஆறு சதுர கிலோமீட்டர் நில அளவில் ஒன்று புள்ளி ஒன்பது மூன்று சதுர கிலோமீட்டர் அளவே பல்லுயிர் பாரம்பரிய தலமாக அறிவிக்கப்பட்டுள்ளது என்றும் திமுக அரசு மத்திய அரசுக்கு தெரிவித்துள்ளது. டெல்டா பகுதியில் மீத்தேன் எடுக்கும் ஒப்பந்தத்தில் தெரியாமல் கையெழுத்திட்டு விட்டேன் என்று சுமார் பத்து ஆண்டுகளுக்கு முன்னர் அரங்கேற்றிய அதே நாடகத்தை தற்போது மீண்டும் அரங்கேற்ற துடிக்கிறார் முதலமைச்சர் ஸ்டாலின். திமுகவின் நாடகம் பொதுமக்களிடம் இனியும் எடுபடாது என கூறியிருக்கிறார் அண்ணாமலை. வந்ததும் வேலையை ஆரம்பித்து விட்டாரா என அறிவாலய புள்ளிகள் கலக்கத்தில் உள்ளார்கள். மேலும் பல அமைச்சர்களின் தில்லாலங்கடிகள் அம்பலமாகும் என பாஜக தரப்பில் கூறப்படுகிறது. இன்னும் இது குறித்து விரைவில் இனி திமுகவின் ஒவ்வொரு அறிக்கைக்கு அண்ணாமலையின் பதிலடி இருக்கும் என பாஜகவினர் கூறி வருகிறார்கள்.